என்ன தக்காளி சட்னியா என்ன அது?
தக்காளி சோறு.
ஆ?
தக்காளி சோறு.
சோறு எங்கே ஆக்கிட்டீங்களா?
இல்ல, இப்பதான் த- இப்பதான் வணங்கினே இருக்கிறேங்க. அதுக்கப்புறம் இது அரிசி ஊற வச்சுனே இருக்கிறேங்க.
அரிசி எங்க?
அரிசி அங்க அங்க ஊற வச்சுங்கிறேங்க உள்ள.
கும்பிட்டியா?
ஏய், நில்லு.
வேற வைக்கிறது
வர வச்சுனே தான் இருக்கிறேங்க.
அது என்ன அது பாத்திரத்தில்?
பாத்திரம் அரிசி அது.
அரிசி காட்டுங்க.
தண்ணி ஊற்றணும்னா ஆ, ஊற வச்சுருந்தாங்க.
பாக்ஸில் வச்சுருக்கிறீங்களா? ம்.
நல்லா தக்காளி தண்ணி விடும். நல்லா வணங்கினா தெரியும், தண்ணி லைட்டா விடுற மாதிரி தெரியும். அப்ப தண்ணி ஊத்து.
ஆனா கிளறினே இருக்கிறாத.
எவ்வளோ
கிளறினே விடாத.
நான் வரைகிற அவதாரம் ஒரே ஒரு நிமிஷம்.
கிளறினே கிடக்கூடாது. ஆமா.
இதுக்கு நானும் சொலவாதான்
எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடணும் அப்புறமா. நல்லா பேசுறாங்க.
ஆ தண்ணி ஊற்றுங்க, தண்ணி ஊற்றுங்க சீக்கிரம்.
இல்ல இல்ல
இன்னும் டைம் ஆகணும்.
ஆ யா
இன்னும் டைம் ஆகணும்.
அது தண்ணி உள்ளக்கிறது தண்ணி
எது?
வதங்கணும்.
வதங்கிடுச்சு ஆட்டுங்குது.
ம்ஹும். ரொம்ப
கண்டி
நீ பெரியசாமி, இது பேர் என்னப்பா? சொ சொப்பு சோறா?
ஆ,
சொப்பு சோறா என்ன சோறு?
சொப்பு சோறு.
ஆ சொப்பு சோறு ரைஸ்.
சொப்பு சோறு. திக்கலு. பாம்பு புலி.
என்னோட ஃபோன் பண்ணுறேன்.
வெங்கடேஷ், மஞ்சாத்தூள் கொஞ்சமாக எத்தனை? ஆ, போடல. மஞ்சாத்தூள் கொஞ்சமாக.
புளி ஊற்றி வச்சேன்.
தக்காளி
தக்காளி சோறா?
தக்காளி ரைஸ்.
தட்டெடு அண்ணா.
புளி ஊற்றினா நல்லா தான்.
ம்.
நாங்கள் வேறு மாதிரி செய்கிறோங்க. அதே
போடும் போடாங்க வேறாங்க ரெண்டு பேரும்.
ம்.
இனிமேல் வந்துட்டு ஒலை கொதிக்கும்.
கொஞ்சமாக தான் இருக்குது. ஆ. ஆ.
ஆ
அப்போ அரிசி போட்டுக்கணும்.
ஆ ஒலை கொதிச்சதையும் தண்ணி இருத்துக்கோ நல்லா.
ஆ.
ஐயோ அவ்வளோ கட்டு.
அரிசியில் தண்ணி சுத்தமாக இருத்துரு,
அப்படியே அரிசி கொட்டிடுறது இல்லை.
கொட்டிடு.
ம்.
கொட்டிட்டு அப்புறம் தொலைவினே தண்ணி ஃபுல்லாக சுண்டுட்டோம்.
ம். அதுக்குன்னு.
இது ரசம்.
எங்கே பொங்கி வந்துருச்சாடு? பொங்கி வந்துருச்சாட்டுங்குது.
ஆ.
இப்போ அவ்வளோ அரிசி போடலாமா?
ம்.
ஆ ஆ அரிசி தண்ணி ஃபுல்லாக இது என் கையில் அரிசி சாணி இது
அருணா, அந்த கறிக்கண்டு எப்படி?
சுத்தமாக இரு. ஆ போடு. ஆ இப்போ கொட்டு,
இந்தாட்ட அந்தாட்ட திருப்பி கொட்டுப்பா.
கீழே கொட்டாத கொட்டு. கையில் வலிச்சு போடு. வெங்கடேஷ் மிஸ் பண்ண விட்டுரு, மிஸ் பண்ணி எடு. கரண்டி எங்கடா? கையில் வலி அரிசியவே நல்லா தான் இருக்குது கையை.
ஆ.
ஆ வலி கீழே அடிக்காத போடு.
அதை வேகணுமா?
கடுகு வேடிக்கை வேலை அடங்காத பையா. வீடு அடிக்குது கடுகு வெங்கடேஷ்.
ஒரு ஒன்றும்
ஒன்றும் ஆகாதா?
இங்கே என்னப்பா பண்ணுற நீ? இங்கே பாரு, சோ சோறு ஆயிடுச்சு பாரு, சோறு ஆயிடுச்சான். செஞ்சிட்டானா பாரு அண்ணன் பாரு, செஞ்சிட்டானா. இங்கே பாரு,
சத்தியமாடா போய் கொஞ்ச
அண்ணன் சோறு செஞ்சிட்டானா. சாப்பிட்லாமா? நம்ம சாப்பிட்லாமா? வா.
இப்போ என்ன வேலை செய்யற நீ?
தட்டுங்க தட்டுங்க தட்டு.
மிச்சம் தான் வெங்கடேஷ். அது கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிட்டுறாங்க. டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு பார்,
கொஞ்சம் பெரிய பானை செஞ்சிருந்தா கூட நல்லா இருக்கும்.
என் கையில் சாமி
கோதி வந்துருச்சா?
ஆ.
நல்லா கொதி வரணுமா?
கொதி வந்துடுச்சு.
கொதி
தண்ணி சுண்டணும்.
ம்
சுண்டதுக்கு அப்புறம் அப்படியே ஆஃப் பண்ணிட்டு அவ்வளோதான்.
ஆஃப் பண்ணுறீங்களா? ஏ சாமி
இறக்கிறதுன்னு சொன்னாங்க.
பசினா
அபிச்சாங்க பாரு, போன பாரு, போன பாரு.
கீழே ஊற்றாது.
உனக்கு வேணுமா சோறு? ஆ இங்கே பாரு, உனக்கு வேணுமா? வேணுமா?
இது யார் செய்யறது, அப்பிச்சியா இல்ல அண்ணாவா? அப்ப நீயும்
ஓகே.
வந்துருச்சாப்பா?
ஆ அவ்வளோதான். இன்னும் தண்ணி கொஞ்சம் சுண்டிடுச்சுன்னா இறக்கிறது.
ம் அது அப்புறம் இறக்கலாங்க. எங்கே அடுப்பு எரியல பாரு. ஏ கை சுட்டு போகிற போது ரசினா பாரு, கை சுட்டுற போது.
பாவி, உங்க அம்மா கை நியாயம் பண்ணி செல்போன் போ போலாம். ம் வெங்கடேஷ் போய் வாழை இலை எடுத்து வந்துட்டா?
ஆ
வாழை இலையா?
ஆ, வாழை இலை.
வாழை இலையில சாப்பாடா?
ஆ எல்லாருமே நல்லா அடி பிடிச்சி அடி பிடிச்சிக்கணும்.
ம்
எல்லாருமே இல்லை.
ரெடி பிடிச்சிக்குமா?
சிறுபசி கெட்டியாவே இருக்குது.
டேய் இன்னும் கொஞ்சம் கெட்டியானா தானே நல்லா காணான்ட்டு.
ஏய் நல்லா இருக்குது, இப்படியே போதும். சிறுபசி தானே?
சரியாதான் மசாலா
நான் இறக்கலாமா?
இது அவி நான் அதை போட்டு சாப்பிடுங்க.
எல்லாருக்கும்
தக்காளி சோறு ரெடி ஆயிடுச்சு. போட்டு சாப்பிடுங்க. அவ்வளோதான்.
இறக்கு இறக்கு, நீ இறக்குது.
எங்கே வைக்கலாம்?
இங்கே வை, எப்படியோ ஒரு வாரமா.
காவி நீ உட்காந்துக்கோ.
ம்
ஏ திவ்யா
நர்சு நர்சு எல்லாத்துக்கும் எனக்கு மட்டும் தான் தண்ணி.
வா டக்குன்னு திவ்யா. ம்
அப்பப்போ எடுத்து குடிச்சுக்குவோம். உங்களை தண்ணி இல்லை, உங்களை கிடையாது.
ஏ கிடைக்கணும் இருக்கு நீ.
கொடுத்துரு கொடுத்துரு கொடு கொடுப்ப கொடுப்ப தண்ணி கொடு.
யார் சுத்த
கமான்.
அப்படியே கொட்டுங்க.
உக்காந்து சாப்பிடுங்க போய்.
இதெல்லாம் எனக்கு பத்தாது.
அட பாவி.
ஆ இதெல்லாம் பத்தாதான்.
ஏய் திவ்யா உட்காரு வா.
உக்காரு காவியா உக்காரு.
கமான். புடி மொட்டை.
நான் எல்லாம் சாப்பிட மாட்டேன்.
ரோசித்து போது இவ கைய பேண்டேஜ் ஓட்டணுங்க.
என்ன பண்ற?
ரோசித்தனை கையில் வை.
நான் தான் ஃபர்ஸ்ட் வாயில வச்சுட்டேன்.
வா வா குணா உட்காரு வா.
ஏய் நானு
எப்படி பார்க்குற?
ஏ
இனிப்பா இருக்குது.
பா சூப்பர்.
மொட்டை எங்க? டேய் ரோஹித் எங்கடா?
ம்
அது என்ன யானையில
நீ வாடா, எல்லாம் சூடு தின்றாங்க டி.
எப்பா என்ன டேஸ்ட் சாமி.
ரோசிதா அவனுக்கு கொஞ்சம் வச்சு ரோசிதா அதுக்கப்புறம் அழுவான்.
ஆ கத்திட்டு உட்காந்துக்கோ. ஆ நீங்க எல்லாம் சாப்பிடுங்க. குணா பையனே உட்காந்துக்கோ. அருணா இந்த குணால சேர்த்துக்க கொஞ்சம்.
குணா இங்க நான் இவன் உங்க பாய் உங்க பாய் எங்க
திவ்யா நீங்க குணா ஆள் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கோங்க.
உங்கள் குணாவும் நானும்.
இவனுங்க
ஏய் நான் இங்கே நான் கூட்டி விடுறேன்.
ஏ அவள் தான் வெங்கடேஷ் மொட்டை பையனுக்கு
வா முன்னாடி வா.
ஆ
மொட்டை என்னடா?
எங்க இங்க வச்சுடு. எப்படிடா பிச்சிக்குது இப்படி
ஆ காமிங்களா?
எப்படியா? Very taste. Very three super.
three super.
பையன் பையன் ஏய் இது நீ எப்படி
இல்லை இல்லை நான்
நாளைக்கு வந்து பெரிய பானையில் ஆக்கப்படும்.
பேசுது ஆமா சாமி சோறு அவனுக்கு மட்டும் கிணத்துலையா?
நாளைக்கு
இது ஊற வைங்க.
அதான் அதுனா வேற.
ம்
நீ வந்து சாப்பிட்டு வர சொல்லு.
சரி, பாய் பாய் அருணா,
ஆ எல்லாம் பாய் சொல்லுங்க.
ம் பாய்
பாய்.
பாய். தக்காளி
ம் சூப்பராக இருக்குது.
பாய். ஊரு ஊரு மெம்பர் கையில் பாரு.
உன் சாப்பிடு திவ்யா.